தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் கோவில் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இவ்விழாவிற்காக அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு அம்பாள் சன்னதியில் சிறப்பு பூஜைகள் நடந்தது. தொடர்ந்து கொடிப்பட்டம் கோவில் வளாகத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அம்பாள் சன்னதி கொடிமரம் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க பஞ்சவாத்தியம் இசைக்க திருவிழா கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், பன்னீர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகை அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும், தொடர்ந்து கொடிமரத்திற்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. திருவிழா தொடக்க நிகழ்ச்சியான கொடியேற்றத்தையொட்டி காந்திமதி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் தங்க பூங்கோவில் சப்பரத்தில் கொடிமரம் முன்பு எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடந்தது. பின்னர் அம்பாளுக்கும் கொடிமரத்திற்கும் சுவாடச உபசார மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளை தரிசனம் செய்தனர். திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான கம்பா நதியில் தவம் இருக்கும் காந்திமதி அம்பாளுக்கு சுவாமி நெல்லையப்பர் காட்சி கொடுக்கும் வைபவம் வரும் பதினான்காம் தேதி மதியமும், சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளை திருமணம் செய்யும் திருக்கல்யாணம் பதினைந்தாம் தேதி அதிகாலையும் நடைபெறுகிறது. தென்காசி மாவட்டம் மேலகரத்தில் நாடு வளம் பெறவும் மக்கள் சுபிட்சமாக வாழவும் நல்ல மழை பெய்யவும் இந்திரனை நினைத்து பெண்கள் கோலாட்டம் நடனமாடி கொண்டாடும் இந்திர விழா கோலாகலமாக நடைபெற்றது. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்களை இந்திரன் இயக்கி வருவதாக புராணங்களில் கூறப்படுகிறது. இயற்கை தன்னுடைய கடமையை சரிவர செய்வதற்கும் வருண பகவான் பூமியில் மழை பொழிந்து பயிர்கள் செழித்து வளரவும் காரணமாக உள்ள இந்திரனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்திர விழா ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தென்காசி மாவட்டம் மேலகரம் அகரஹாரத்தில் சௌந்தர்யா மகளிர் மன்றம் சார்பில் இந்திர விழா ஆண்டுதோறும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான இந்திர விழா கடந்த அமாவாசை தினத்தன்று பூமாதேவியை வணங்கி மண் எடுத்து அதில் பசுவும் கன்றும் செய்து இருபத்தோரு நாட்கள் மகா கணபதி திருக்கோவிலில் வைத்து முளைப்பாரியிட்டு பெண்கள் இந்திர பூஜையை ஆரம்பித்தனர். அனுதினமும் பெண்கள், குழந்தைகள் ஆகியோர் பஜனை பாடல்கள் பாடியும் கோலாட்டம் அடித்தும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை வழிபட்டனர். நிறைவு நாளான நேற்றிரவு சிறப்பு பூஜை செய்து கோலாட்டம் அடித்தனர். நாட்டில் நல்ல மழை பொழிய வேண்டியும் பயிர் செழிக்க வேண்டியும் விநாயகர் கோவில் முன்பு குழந்தைகள், பெண்கள் கோலாட்டம் அடித்து பாட்டுக்கள் பாடினர். பின்னர் ஊர்வலமாக சென்று பசுவையும் முளைப்பாரியையும் நாளை கரைக்க உள்ளனர். வந்திருந்த பெண்கள், குழந்தைகளுக்கு தாம்பூலம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் இப்பகுதி பெண்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இவ்விழா ஏற்பாடுகளை சௌந்தர்யா மன்ற அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் திரளான பெண்கள் செய்திருந்தனர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஐப்பசி மாத சோமவார பிரதோஷமான நேற்று ஐந்தாம் பிரகாரத்தில் ஆயிரங்கால் மண்டபம் அருகே உள்ள பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து பஞ்சமுக தீபாராதனை நடைபெற்றது. ஐப்பசி மாத சோமவார பிரதோஷமான நேற்று அண்ணாமலையார் கோவிலில் உள்ள பெரிய நந்திக்கு மஞ்சள் தூள், விபூதி, குங்குமம், அபிஷேகத்தூள், சீகைக்காய், இளநீர், தேன், தயிர், சந்தனம் மற்றும் ஆயிரம் லிட்டர் பால் ஆகியவற்றை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சாமந்தி, சம்பங்கி, தாமரை, ரோஜா, கோழிக்கொண்டை, வில்வ இலை, தவனம், வெள்ளை சாமந்தி, மஞ்சள் சாமந்தி உள்ளிட்ட வண்ண வண்ண மலர்களால் மலர் மாலைகள் சாற்றப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தி முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பிரதோஷ தினத்தில் நந்தி பகவானை வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும் என்றும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆதலால் ஐப்பசி மாத சோமவார பிரதோஷமான நேற்று அண்ணாமலையார் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நந்தி பகவானை வழிபட்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள டி அணைக்கரைப்பட்டி கிராமத்தில் சடையாண்டி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் திருவிழா கொண்டாடப்படுகிறது. நள்ளிரவில் கொண்டாடப்படும் இந்த திருவிழாவில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்க வேண்டும் என்பது ஐதீகம். அதன்படி நள்ளிரவு சடையாண்டி கோவில் விழா கோலாகலமாக தொடங்கியது. இந்த விழாவில் டி அணைக்கரைப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஆண்கள் பங்கேற்றனர். மேலும் கோவில் திருவிழாவிற்காக ஏராளமான பக்தர்கள் கிடா வெட்டி சடையாண்டிக்கு படையல் படைத்தனர். அந்த வகையில் நள்ளிரவில் நூற்றி ஐந்து கிடா வெட்டி சாமிக்கு படையல் வைக்கப்பட்டது. அதன் பின்னர் நூற்றி ஐந்து ஆடுகள் பிரம்மாண்டமாக சமைக்கப்பட்ட கறி விருந்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. நள்ளிரவு முதல் அதிகாலை வரை விடிய விடிய நடைபெற்ற இந்த அசைவ விருந்தில் ஆயிரக்கணக்கான ஆண்கள் பங்கேற்று சாப்பிட்டனர். ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற சடையாண்டி கோவில் விடிய விடிய அசைவ விருந்து வழங்கப்பட்ட சம்பவம் தேனி மாவட்டம் முழுவதும் பேசு பொருளாகியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கல்லாங்குளம் அண்ணாமலையார் ஆலயத்தில் உள்ள சிவபெருமான் மற்றும் நந்தி பெருமானுக்கு ஐப்பசி மாத வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், பன்னீர், இளநீர், சந்தனம், மஞ்சள், திருமஞ்சனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் நந்தி பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவிலில் ஐப்பசி மாதத்தினை முன்னிட்டு தங்கரத திருவுலா உபயகரமாக ராமநாதன் செட்டியார், மெய்யம்மை சாந்தி மற்றும் பக்தர்கள் தங்கரதத்தை இழுத்து வழிபாடு செய்தனர். கொடிமரம் முன்பு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தங்கரதத்தில் உற்சவர் ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து அம்மனுக்கு தீப தூப ஆராதனை காண்பித்து கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து நிறைவாக ஏழுமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் பக்தர்கள் மங்கள வாத்தியங்களுடன் தங்கரதத்தை கோவில் உட்பிரகாரம் இழுத்து வழிபட்டனர். தங்கரதத்தில் திருவுலா வந்த கண்ணுடைய நாயகி அம்மனை ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மதுரை மாவட்டம் கீழமாத்தூர் அருள்மிகு உமா மகேஸ்வரி மணிகண்டேஸ்வரர் சிவாலயத்தில் ஐப்பசி மாத வளர்பிறை பிரதோஷ விழா நடைபெற்றது. விழாவை ஒட்டி நந்தி பகவானுக்கு பால், தயிர், வெண்ணெய், சந்தனம், பன்னீர், இளநீர், மஞ்சள் பொடி, மாப்பொடி, திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து சுவாமியும் அம்பாளும் திருக்கோவில் உட்பிரகாரத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். அப்போது ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று பக்தர்கள் மனமுருக வேண்டினர். தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. அன்னதானமும் நடைபெற்றது.